சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, போர் நிறுத்தத்தின் பின் இஸ்ரேல் மீது முதன்முறையாக ராக்கெட் தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா கொந்தளிக்கும் இஸ்ரேல், சிரியா வழியாக ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்கள் கொண்டு சென்ற ஈரான் விமானத்தை தடுத்து அனுப்பிய இஸ்ரேல், தயார் நிலையில் 3 லட்சம் டிசர்வ் வீரர்களை வைத்துள்ள ரஷ்யா, கலக்கத்தில் உக்ரைன், உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா 60 வடகொரிய ஏவுகணைகளை ஏவியுள்ளது ராணுவ உளவுத்துறை, கலவர பூமியாக மாறிய ஜார்ஜியா, தலையிட விரும்பாத ரஷ்யா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே ஏற்பட்ட போர் நிறுத்தம் மீண்டும் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் இஸ்ரேல் ராணுவமும் ஹிஸ்புல்லா போராளி குழுக்களும் ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலை முன்னெடுத்துக் கொண்டே இருக்கின்றனர். ஒப்பந்த மீறலில் ஹிஸ்புல்லா ஈடுபட்டால் ஆயுதங்களை கையில் எடுக்க அவர்கள் முற்பட்டால் நாங்கள் தாக்குவோம் என இஸ்ரேல் பிரதமர் benjamin netanyahu எச்சரிக்கை வெளியிட்டார். இந்த சூழலில் இஸ்ரேல் விதிமீறல்களில் ஈடுபட்டு விட்டது என ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் லெபனான் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளின் எல்லையொட்டி அமைந்துள்ள இஸ்ரேலின் வடக்கே மவுண்ட் டோவ் பகுதி மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று 2 ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த புதன்கிழமை காலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த நிலையில் முதன்முறையாக ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த ராக்கெட் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள ஹிஸ்புல்லா இதனை இஸ்ரேலுக்கான எச்சரிக்கை என தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என்றாலும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் benjamin netanyahu ஹிஸ்புல்லாவின் இந்த செயல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதாகவும் இதற்கு இஸ்ரேல் கடுமையாக பதிலடி கொடுக்கும் என எச்சரித்துள்ளார். முன்னதாக லெபனான் ஒப்பந்தத்தை இஸ்ரேல் 52 முறை மீறியதாக பிரான்ஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மறுபுறம் அமெரிக்க பாதுகாப்புத்துறை இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இன்னும் நடைமுறையில் உள்ளது என தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் வெளியுறவு மந்திரி கிதியோன் சார் கூறும்போது ஹிஸ்புல்லாவின் விதிமீறலுக்கு பதிலடியாகவே தேவையான உடனடி நடவடிக்கையாக ஒப்பந்தம் அமலாகும் வகையில் இஸ்ரேல் பணியாற்றி வருகிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக கூறுவதென்றால் தெற்கு லெபனானில் ஆயுதமேந்திய ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் அடையாளம் காணப்பட்ட போதோ அல்லது ஆயுத பரிமாற்ற முயற்சிகள் நடைபெறும் போதோ உடனடி நடவடிக்கை தேவையாக உள்ளது என கூறினார். இதேபோன்று லிட்டானி ஆற்றுக்கு வடக்கே தன்னுடைய படைகளை ஹிஸ்புல்லா அமைப்பு நகர்த்த வேண்டும், இல்லையெனில் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இஸ்ரேல் இறங்கும் என பிரான்ஸ் நாட்டின் வெளியுறவு மந்திரி ஜீன் நோயல் பேரட்டுக்கு கிதியோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இந்நிலையில் சிரியா வழியாக லெபனானின் ஹிஸ்புல்லா படையினருக்கு ஆயுதங்களை விநியோகிப்பதற்காக வந்து கொண்டிருந்த ஈரான் விமானத்தை இஸ்ரேல் போர் விமானங்கள் சிரியா வான் எல்லையில் இடைமறித்து திருப்பி அனுப்பியதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாளிதழ் குறிப்பிட்டுள்ளதாவது, ஈரானிலிருந்து வந்து கொண்டிருந்த விமானத்தை இஸ்ரேல் விமானப்படை விமானங்கள் சிரியா வான் எல்லையில் இடைமறித்தன. ஈரான் விமானத்தில் ஹிஸ்புல்லா படையினருக்கு அளிப்பதற்காக ஆயுதங்கள் இருந்ததாக சந்தேகிக்கப்பட்டதை அடுத்து அந்த விமானத்தை திரும்பிச் செல்லும்படி இஸ்ரேல் விமானப்படை எச்சரித்தது. அதனை அடுத்து அந்த விமானம் திரும்பிச் சென்றது. இஸ்ரேல் விமானப்படை போர் விமானங்கள் சிரியா மீது ஈரானிய விமானத்தை இடைமறித்து அதனை திருப்ப உத்தரவிட்டதாக பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் முதலில் வயநெட்டால் தெரிவிக்கப்பட்டது. ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்கள் எடுத்து வரும் ஈரான் விமானங்களை இஸ்ரேல் விமானப்படை சிரியா வான் எல்லையிலும் ஈராக் வான் எல்லையிலும் ஏற்கனவே பலமுறை இடைமறித்து திருப்பி அனுப்பியுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் ஈரானின் மற்றொரு நிழல் இராணுவமான ஹிஸ்புல்லா படையின் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தினர். அதனை அடுத்து அந்த அமைப்பினருக்கு எதிராக லெபனானில் இஸ்ரேல் கடுமையான வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உள்ளிட்ட முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டனர். காசா போர் தொடங்கியதற்கு பிறகு லெபனானில் 3961 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் முன்முயற்சியில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையே கடந்த வாரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதனையடுத்து தாக்குதலுக்கு அஞ்சி புலம்பெயர்ந்திருந்த லெபனான் மக்கள் தங்களது வீடுகளுக்கு திரும்பினர். இந்த சூழலில் ஹிஸ்புல்லாக்களுக்காக ஆயுதம் ஏற்றி வந்த ஈரான் விமானத்தை இஸ்ரேல் விமானப்படை திருப்பி அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையே போர் நிறுத்தத்தின் போது ஈரானிய ஆயுதங்கள் லெபனான் போராளி குழுவை அடைவதை தடுக்கும் இஸ்ரேலின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக விமானம் இடைமறித்தது. அடுத்து ரஷ்யாவின் கிருஷ்ணயா ஸ்வெஸ்டா என்ற பிரச்சார ஊடகத்தில் வெளியான செய்தியில் ரஷ்யாவின் பயிற்சித்துறை தலைவர் இவான் புவால்ட் சேவ் உக்ரைனுக்கு தகவல் ஒன்றை கூறியுள்ளார். அதாவது உக்ரைன் போருக்காக ரஷ்யா 3 லட்சம் ரிசர்வ் வீரர்களுக்கு பயிற்சி அளித்து தயார் நிலையில் வைத்துள்ளதாக ரஷ்யாவின் பயிற்சித்துறை தலைவர் இவான் புவால்ட் சேவ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறும்போது 7 பயிற்சி படைகள் மற்றும் 8 சிறப்பு பயிற்சி படைகள் மூலமாக இந்த 3 லட்சம் வீரர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளனர். இந்த படையினருக்கு எப்போது பயிற்சி வழங்கப்பட்டதாக அவர் கூறவில்லை. ஆனால் கட்டுரையின்படி அவர்கள் 2024ஆம் ஆண்டை குறிப்பிடுவதாக கூறுகிறது. ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஷெய்கர் ஷோய்கு 2023 இறுதியில் 9 ரிசர்வ் படைகளை அமைத்து ஒப்பந்த ரிசர்வ் வீரர்களை உருவாக்க நடவடிக்கை எடுத்தார். இதற்கிடையில் 2023 ஆண்டில் 3,35,000 பேர் தன்னார்வமாக போரில் இணைந்ததாகவும் 2024 ஆண்டில் 2 லட்சம் பேர் இணைந்ததாகவும் ரஷ்ய தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனில் ரஷ்யா அதன் ஆயுதப்படைகளிலும் சாமானிய படை வீரர்களிலும் பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளது. உக்ரைனின் தகவல் படி 2023 நவம்பர் மாதத்தில் மட்டும் 45,720 ரஷ்ய வீரர்கள் காயமடைந்தனர் மற்றும் பலர் கொல்லப்பட்டனர். நவம்பரில் உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய ராணுவ தளவாடங்கள் மற்றும் பணியாளர்களில் பாரிய இழப்புகளை சந்தித்ததாக கூறப்படுகிறது. அதன்படி நவம்பரில் ஒரே நாளில் 2030 வீரர்களை இழந்தது ரஷ்யாவின் மிக பாரிய இழப்பு என்றும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. பொக்ரோவ்ஸ்க் மற்றும் குராஹோவ் நகரங்களை கைப்பற்றும் நோக்கில் டொனெட்ஸ்க் துறையில் ரஷ்யா தொடர்ந்து முன்னேறியதால் வீழ்ச்சியின் தொடக்கத்தில் இருந்த இழப்புகள் சீராக வளர்ச்சியடைந்தன. இதுவரை 7,43,920 ரஷ்ய வீரர்கள் போரில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் உக்ரைனின் பொது தளபதி மையம் கூறியது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக இது குறித்த துல்லியமான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரு தரப்புகளுக்கிடையிலும் போர் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் ரஷ்யாவின் இந்த தகவல் உக்ரைன் தரப்பில் மேலும் கலக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை உக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்டுள்ள யுத்தத்தில் வடகொரியாவால் வழங்கப்பட்ட ஏவுகணைகளில் குறைந்தபட்சம் 60 ஏவுகணைகளை ரஷ்யா செலுத்தியுள்ளது. இந்த தகவலை உக்ரைனிய ராணுவம் ரேடியோ ஃப்ரீ யூரோப் ரேடியோ லிபர்ட்டியில் உறுதிப்படுத்தியது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வடகொரியா தனது படைகளை ரஷ்யாவுக்கு அனுப்புவதை மறுக்கவில்லை, ஆனால் அதை உறுதிப்படுத்த மறுத்துவிட்டார். அமெரிக்க உளவுத்துறையின்படி குறைந்தது 10,000 வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுக்கு வந்துள்ளனர் எனவும் இதில் 500 முக்கிய அதிகாரிகளும் 3 ஜெனரல்களும் அடங்குவர் எனவும் உக்ரைனின் ராணுவ புலனாய்வு தலைவர் தெரிவித்திருந்தார். உக்ரைனில் மகத்தான வெற்றியை அடையும் வரை ரஷ்யாவை ஆதரிப்பதாக வடகொரியா உறுதியளித்துள்ளது. உக்ரைனிய ராணுவ உளவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரேடியோ ஃப்ரீ யூரோப் ரேடியோ லிபர்ட்டியிடம் தெரிவிக்கையில், பிப்ரவரி 2022 போரின் போது ரஷ்யாவால் ஏவப்பட்ட ஏவுகணைகளில் குறைந்தது 60 வடகொரியா வழங்கிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது. அவற்றின் துல்லியம் கொள்கை அளவில் மிக அதிகமாக இல்லை. அவை தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பம் காலாவதியானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்று ராணுவ உளவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஆண்ட்ரி செர்னியாக் கூறியுள்ளார். கடந்த கால அறிக்கைகள் 50 லட்சம் குண்டுகள் மற்றும் 100 குறைந்த ஷோர்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கின்றன. வடகொரியாவின் தொழில்நுட்பம் பழமையானது என்பதால் குண்டுகளின் துல்லியம் குறைவாகவே உள்ளது என்று உக்ரைனிய ராணுவம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் தொடங்கியதிலிருந்து ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைனிய ராணுவத்தை எதிர்த்து போராடியுள்ளனர். சுமார் 800 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை மீட்கும் முயற்சியில் இந்த வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த உதவிக்கு பதிலாக வடகொரியா தனது அணு ஆயுத திட்டத்திற்கு தேவையான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஆதரவுகளை ரஷ்யாவிடமிருந்து பெறுவதாக நம்பப்படுகிறது.
இதற்கிடையில் கிழக்கு ஐரோப்பா மற்றும் மேற்கு ஆசியாவிற்கு இடையில் அமைந்துள்ள நாடான ஜார்ஜியாவில் கலவரம் தொடர்ந்து வருகிறது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் மீது ஜார்ஜிய போலீசார் தண்ணீர் பீரங்கி மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். ஜார்ஜியாவில் அமைதியை மீட்டெடுக்க முயன்று வருவதாக கிரெம்ளின் தெரிவித்துள்ளது. மேலும் பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் கிரெம்ளினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கலவரம் தொடர்பில் பேசியுள்ளார். அவர் கூறுகையில், ஜார்ஜிய அதிகாரிகள் நிலைமையை சீர் செய்யவும் அமைதிக்கு திரும்பவும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அங்கு நடந்த நிகழ்வுகளில் ரஷ்யா தலையிடவில்லை மற்றும் தலையிட விரும்பவில்லை. போராட்டங்கள் உள்விவகாரமே. இதுபோன்ற நிகழ்வுகளை நாங்கள் பல நாடுகளில் பார்த்திருக்கிறோம். நீங்கள் வரையக்கூடியது மிக நேரடியான மைதானத்திற்கு இணையானது ஆகும். ஜார்ஜியா ஆர்ப்பாட்டங்களில் ஆரஞ்சு புரட்சியை நடத்துவதற்கான அனைத்து அறிகுறிகளையும் ரஷ்யா காண்கிறது என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.